எனக்கு செத்துரலாம் தோணுதுப்பா அவ்வளவு இருக்குப்பா அந்த தோழன் எங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க எவன் நம்மளை கொல்லணும்னு சுத்துறானோ அவனுக்கு முன்னால சாக கூடாது பரவீன் இவ்வளவுதான் சொல்லு சாகலாம் எல்லாரும் சாகலாம் ஆனா எவன் நம்மளை கொல்லணும்னு சுத்துறானோ அவன் முன்னால சாக கூடாது இந்த சொல்லு இருக்குல்ல அது நம்மள மோட்டிவேட் பண்ணுது நான் ஏதோ ஒரு நாடகம் ஒன்று பார்த்து கொண்டிருந்தேன் சாதாரணமா பார்க்க மாட்டேன் ஏதோ மனசுக்கு கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ரிலாக்ஸா இருக்கணும்னு உட்காந்து எங்க அம்மா தான் பார்த்துட்டு இருந்தாங்க அது ஒரு ஹிந்திய

ஒரு பெயர் கொண்டவள் துர்கை அந்த படம் துர்கை பற்றிய ஒரு படம் பெண்கள் நிறைய பேர் இருக்கிறீர்கள் அவமானப்படுத்திட்டு சாமி கிட்ட போய் சாமி கொடுக்காதுன்னு சொன்னார் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது கொலை செய்ய வேண்டும் என்று ஒருவன் கிளம்புறான் அவ பேர் அப்ப துர்கை கிடையாது அவ பேர் அப்போ ஆதிபராசக்தி

நம்ம தப்பிக்கிறவங்களை விட கொல்லணும்னு சொல்றவன் ரொம்ப ஐடியாலாம் போடுவான் அவன் போய் உட்காந்து யாருக்கு தெரியுமா பிரார்த்தனை பண்றான் காளிக்கு பிரார்த்தனை பண்றாங்க காளி வந்துட்டான் காளி கிட்ட கேட்கறான் நான் சக்தியை கொல்லணும் வழி சொல்லு அவன் நீ கொல்ல முடியாது நீ கொல்ல முடியாதுன்னா சொல்லாத வழி இருக்கும்ல சொல்லு முடியாதுங்கிறா நீ முடியாதுன்னா நான் போக விட மாட்டேன்னு கைய காலம் அறுத்து அறுத்து போடுறாங்க அவன் முன்னால தவம் கடுமையா செய்யறான் காலியால ஒண்ணுமே முடியல அப்படியே வந்து நிக்கிறா நீ நீ விட்டுற என்னங்கிறா ஆதிபராஜ சக்தியை கொல்லன்றதுக்கு உங்ககிட்ட தான் ஐடியா இருக்கு நீ சொல்லலாம்னா உன்னை வர மாட்டேன் நிற்கிறாங்க ஏன்னா அதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் பார்த்திருப்பீர்கள் அவன் சொன்னார் இல்லையா உணர்ச்சியோடு சேர்ந்தால்தான் அந்த கனவு மெய்ப்படும் எ கனவு மட்டும் அல்ல எல்லா விஷயங்களிலும் ஆர்வமும் கான்ஷியஸ்னு சொல்றோம் உணர்வு அந்த உணர்வை சேர்த்தா பல விஷயங்கள் தெரியாத பல மறைமுக பக்கங்கள் நமக்கு முன்னால் வெளிச்சமா வருது அப்படி அவ வந்து சொல்றான் எனக்கு பதில் சொல்லு அவ சொல்ற ஒரு ரகசியத்தை உங்களுக்கு நான் கடத்துறேன் அவ சொல்றா பெண்கள் கவனம் முக்கியமா பெண்களுக்கு பெண்களை வீழ்த்துவதற்கான ஆயுதம் பெண் என்பது சக்தியின் வடிவம் சொல்றா அவன் சொல்றான் சொல்லு சொல்லு எனக்கு ஐடியா சொல்றா நீ ஆதிபர சக்தியை அழிக்க முடியாது ஆனா அவ எனர்ஜியை குறைக்க முடியும் அவளை பலவீனப்படுத்த முடியும் அவளை பலவீனப்படுத்திக்கிட்டா அவளை ஜெயிக்கலாம் அது இருக்கு அவளை பலவீனப்படுத்துறதுக்கு மட்டும் நான் வந்து உனக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன் எனக்கு எனக்கு ஒரு பக்கத்துல அதை கேட்கறதுக்கே பயங்க எனக்கு ஒரு பக்கத்துல மிஸ் பண்ணிட்டோம்னா ஒரு ஆபத்தில் இருந்து நம்ம நாம் காப்பாற்றிக் கொள்வதற்கான வழி தெரியாம போயிடுமா நான் அதை ரெண்டு ரெண்டு விதத்துல என்னுடைய மனம் அலைப்பாயுது அவ காளி என்ன சொல்ல போறான்னு தெரியல காளி சொல்றா அசுரனே சக்தியின் முன்னால் போய் நின்றவுடன் நீ என்ன செய் அவளை நிந்தனை செய் அவளுடைய குறைபாடுகளை பேசு அவளை கெட்ட வார்த்தைகளோடு அவளை நீ அணுகு அவளை வீழ்த்துவதற்கான எத்தனை சொற்கள் இருக்கின்றனவோ அவளுடைய கேரக்டர் அசாசினேட் பண்றியோ அவளுடைய உருவத்தை அசாசினேட் பண்றியோ அல்லது அவளை அவளுடைய அவளை எவ்வளவு அளவுக்கு நீ தாழ்த்த முடியுமோ அவ்வளவு அளவுக்கு தாழ்த்தி பேசு அவளை நிந்தனை செய்ய செய்ய அவளுடைய எனர்ஜி குறையும் நீ அப்பா அவளை ஜெயிக்கலாம்ங்குறாங்க இந்த ஹிந்து மரபு கதையிலிருந்து நான் எடுத்துக்கொண்ட மிக முக்கியமான முத்து என்ன தெரியுமா ஒரு ஆளினுடைய எனர்ஜியை குறைக்கணும்னா அவளுக்கு முன்னாலையோ அவனுக்கு முன்னாலையோ நிந்தனை வார்த்தைகளை சொல்லுவது ஆனால் மிகச் சரியான ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கிட்டோம்னா யார் கெட்ட வார்த்தைகள் சொல்லுகிறார்களோ யார் நமக்கு எதிராக நெகட்டிவ் வார்த்தைகளை சொல்லுகிறார்களோ அவர்கள் நம்முடைய எனர்ஜியை காலி பண்றதுக்காக சொல்லிட்டு இருக்காங்க நினைச்சிட்டு அவனுக்கு முன்னால முடிவு பண்றவங்க வார்த்தைகளை ஜெயிக்கிறார்கள் வெளியிலிருந்து வருவது சில விஷயங்களுக்கு நம்ம எதிர்கொள்ளணுங்க பல விஷயங்களை நின்று எதிர்கொள்ள வேண்டும் நாம் பல விஷயங்களை நின்று எதிர்கொள்வதில்லை ஜப்பான் நாட்டுல போயிட்டு வந்திருக்கிறாங்க நிறைய பேர் மீன் இருக்குல்ல உயிரோடு மீன் சாப்பிடுவாங்க நான் ஒரு வெளிநாட்டுக்கு போய் இருந்த போது ஒரு ஜாபனீஸ் ஒரு தமிழர் ஜாபனீஸ் கல்யாணம் பண்ணியிருக்காங்க அவங்க வீட்ல எங்களுக்கு விருந்திருந்தது வெஜிடேரியன் ஃபுட் தான் கொடுத்தாங்க என் கூட வந்த ஒரு பேச்சாளர் கேட்க கூடாத ஒரு கேள்வியை கேட்டார் என்ன கேட்டாருன்னா மீன் நார்மை பச்சை சாதா எப்படி சாப்பிடுறீங்கன்னு கேட்டார் அந்த அம்மாக்கு ஒரு பதில் சொல்லிச்சுங்க சூப்பர் பதில் அது நார்த்துக்கு முன்னால நாங்க சாப்பிட்டுறோம் நீங்க தான் நார்னதுக்கு அப்புறமா சமைக்கறீங்கன்னு என்ன லொக்கு பிடிச்சிருந்ததுங்க பதில் உயிரோடு மீனை அவங்க சாப்பிடுறாங்க பச்சුமையே அப்படியே சாப்பிடுறாங்க பிரோட்டீன் ஃபுட் சாப்பிடுறாங்க அப்படியே பச்சුமையா சாப்பிடுறாங்க சொன்னா அங்க இருந்து ஒரு மீன் கொண்டு வந்து போட்டிருக்கிறாரு ஒரு மீனவர் மீன் விக்கல ஏன்னா மீன்ல உயிர் இல்ல உயிர் இல்ல மீன்ல இந்த உயிரோட மீனை புடிச்சு வந்து போடுறது நீங்க மீன் வீட்டுல சமைக்கிறவங்களுக்கு தெரியும் ஆச்சியோ அம்மாவோ மார்க்கெட்டுக்கு போன உயிருள்ள மீன் கிடைக்கல பாருங்க உயிருள்ள மீன் தான் துடிச்சிட்டு இருக்கிற மீன் இல்ல அந்த அந்த மீனை தொட்டாலே அதுல உயிர் இருக்கும் அது இறந்து போயிருந்தாலும் அதுல உயிர் இருக்கிற மீனா இருக்கும் பிரானிக் ஃபுட் அது வந்து இல்ல யாருமே வாங்கல ஜாத்னி உடனே அவன் என்ன செய்யறான் உள்ள போய் அது வந்து நன்னீர்ல இருக்கிற மீன் வெளியில வர்றதுக்குள்ள வந்து கெட்டு போகுது அதனால அதை மறுபடியும் அந்த நன்னீர்லயே போட்டு அப்படியே எடுத்துட்டு வந்தான் எடுத்துட்டு வந்தாலும் கடல்ல நீ அந்த பெரிய ஏரியில நீந்த நன்னீர் மீன் சின்ன இதுல செத்து போகுது அதுக்கு அவன் ஒரு ஐடியா பண்ணாங்க என்ன ஐடியா பண்ணனா பெரிய சுறா மீன் இருக்குல்ல சுறா சுறாவை உள்ள போட்டான் பெரிய சுறாவை ரெண்டு உள்ள போட்டான் அந்த அந்த பேரல்ல போட்டுட்டு மீனை பிடிச்சிட்டு வந்தான் எல்லா மீன்ல அந்த சுறா வந்து ஒரு நூறு மீன் போட்டானா ஒரு இருபது மீன் சாப்பிட்டுருச்சு சுறா ஆனா மீதி இருக்கிற எண்பது மீன் உயிரோட இருந்துச்சு அதுக்கு அவன் காரணத்தை எழுதுறான் கட அந்த ஏரியிலிருந்து எடுத்த மீன் உள்ளே வந்து சேர்கின்ற பொழுது அது தன்னுடைய வாழ்க்கை முடிஞ்சது அப்படிங்கிற நிலையில வந்து சேருது அதனால அதுல உயிர் இல்ல ஆனா இந்த சுறாவை போட்ட பிறகு அந்த மீன் வந்து சாப்பிடறதுக்காக அந்த சுறா சுற்றும் பொழுது அந்த போராட்டத்துல இருந்தது பாருங்க அந்த மத்த மீன்கள் உயிர் கொடுக்காத மத்த மீன்கள் அந்த போராட்ட குணத்தாலேயே உடம்புல உயிர் சத்தோட வந்து சேர்ந்துருச்சுன்னு எழுதுறாங்க சொல்லிடவன் என்ன சொல்றான் போராட்டம் இருக்கின்ற வரைக்கும் தான் வாழ்க்கையில் உயிர்ப்பு இருக்கும் என்று பேசுகிறான் போராட்டம் வேண்டாம் என்று சொல்வதல்ல போராட்டத்தை சரியாக எதிர்கொள்ளக்கூடிய உடல் போராட்டமாகவும் இருக்கலாம் சமூக போராட்டமாகவும் இருக்கலாம் அதை எதிர்கொள்ள வேண்டாம் என்று நினைக்கக்கூடியவர்கள் தான் வாழ்க்கையில் ஜெயிக்கிறார்களே தவிர மற்றவர்கள் தோற்று போகிறார்கள் போராட்டத்தை பார்த்து பயந்து போறது அல்ல போராட்டம் வேண்டாம் என்று சொல்வதல்ல போராட்டத்தை சரியாக எதிர்கொள்ளக்கூடியவர்கள் எனக்கு ஒரு டீச்சரா இருக்கிறதுனால எப்ப பார்த்தாலும் இந்த மோட்டிவேஷன் ப்ரோக்ராமை நடத்துறாங்க இப்போ தேர்ட் ஸ்டாண்டர்ட் நடத்த வேண்டியதா இருக்கு ஏன்னா அங்கே ஃபெயிலாக போகிறாங்க இப்போ ஸோ எல்லாருக்கும் வந்து அந்த மோட்டிவேஷன் தேவைப்படுது இப்போ எனக்கு ஒரே ஒரு கொஸ்டின்ங்க எனக்கு அவர்கிட்ட சொல்லிட்டு போனேன் நான் காலையில சாப்பிடும் போது சொல்லாருங்க மனுஷன் தட்டில் என்ன இருக்குன்னு பார்த்து நானும் சாப்பிடலான்னு பார்த்தேன் பரவன் சார் என்னதான் சாப்பிட்றீங்க அப்படி ஃபிட்டா இருக்கீங்களே நான் என்ன சாப்பிடுவேன் பாருங்க அப்படி கோவம் வந்துச்சுங்க எனக்கு என்கிட்ட இப்போ நீங்கள் இவ்வளோ நல்லா இருக்கிறீங்களே நான் அதெல்லாம் ஒன்றுமே போட்டுக்கிறது இல்லைங்க ஜஸ்ட் அப்படிம்பாங்க சரகசீதை சொல்லவே மாட்டாங்க இந்த ஃபஸ்ட் மார்க் வாங்குற பொண்ணுகிட்ட எக்ஸாமினேஷன் ஹால் போகும்போது கூப்பிட்டு கேளுங்களேன் சும்மா பேசினாலே சொல்லுவாங்க ஒன்றுமே பிடிக்கல பாருங்க பார்த்துருக்கீங்களா நான் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்லுவேன் ஃபஸ்ட் மார்க் வாங்க வேண்டாங்க அது டீச்சராக சொல்கிறேன் ஃபஸ்ட் மார்க் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா ஏதாவது ப்ரொஃபஸராக இருப்பீங்க சார் நல்ல வேலை படிக்கல பெரிய தொழிலதிபர் ஆகிட்டு பெரிய தொழிலதிபர் ஆகிட்டீங்க நான் ஒன்று சொல்கிறேங்க ஃபஸ்ட் மார்க் வாங்கக்கூடாதுங்க ஃபஸ்ட் மார்க் வாங்குறவனை ஜெயிக்கணும் அப்படிதான் நம்ம நம் குழந்தைகளுக்கு நான் சொல்லித்தர வேண்டும் எவ்வளவு பசுமா இருக்காங்களோ அவளெல்லாம் ஜெயிக்கணும் அப்படிதான் இப்படி இப்ப என் கிளாஸ்ல சத்யபாமா தான் பசுமா இருக்காங்கண்ணா நம்ப தான் சத்யபாமா எங்க இருக்கிறான்னு யாருக்குமே தெரியாது நான் எங்க நிக்கிறது சத்தியபாமாக்கு தெரியும்ல ஜெயிக்கிறதுங்க வாழ்வில் ஜெயிக்கிறதுங்கிறது என்னது மார்க்குங்கிறது வாங்கறது இல்ல பணம் சம்பாதிப்பது அல்ல வாழ்க்கையை முழுமையாக கொண்டு சேர்ப்பது முழுமையான நிறைவோடு இருப்பது நம்மில் பல பேருக்கு இந்த ரகசியங்கள் தெரிவதில்லை இந்த ரகசியங்கள் தெரியாத காரணத்தினால் தான் அவர் அழகா சொன்னாருங்க ஒரு விஷயம் ரொம்ப ஆழமா யோசிங்க சில ரகசியங்களை சொல்கிறார்கள் ஆனால் அந்த ரகசியங்கள் புரிவதில்லை அந்த புரிவதற்கு இன்னும் சில சொற்கள் தேவைப்படுகின்றன இன்னும் சில சொற்கள் ரூமி சொல்றான் ஒரு வார்த்தை உங்க டைரியில போய் எழுதி வச்சுக்கோங்க மெதுவாவே சொல்றேன் இப்ப எழுதாதீங்க மனசுல எழுதுங்க வீட்டுல போய் டைரியில கண்டிப்பா எழுதுங்க உன் காரணங்களாலேயே நீ தோற்கடிக்கப்படுகின்ற பொழுது உன் காரணங்களாலேயே நீ தோற்கடிக்கப்படுகின்ற பொழுது அந்த காரணங்கள் மீது சந்தேகம் வராதது ஏன் இது ரூமி கேட்கிற கேள்வி உன் காரணங்களால் தான் நீ தோற்கடிக்கப்படுகிறாய் இருந்தாலும் நீ அடுத்தவர்களை தான் குறை சொல்லிக் கொண்டிருக்கிறாய் அது எப்பொழுது உன் காரணங்களால் தான் நீ தோற்கடிக்கப்படுகிறாய் என்கின்ற அந்த சந்தேகம் அந்த காரணங்களின் மீது உனக்கு வருகின்ற பொழுது நீ சில எல்லைகளை அடைகிறாய் ரொம்ப ஆழமா உங்க மனசுல ஏதாவது ஒரு விஷயத்தை நினைச்சீங்கன்னா அது அது நிச்சயமா சாத்தியமாகுதுங்க இந்த ரகசியம் பெரும் ரகசியத்தை ரொம்ப மன வெளிச்சமா சொல்றேன் மிக ஆழமாக எந்த விஷயத்தையாவது நீங்க நினைச்சீங்கன்னா அது உங்க காலடிக்கு வரும் உங்க முன்னால வந்து நிக்கும் என்னுடைய குருநாதர் என்கிட்ட சொன்னார் இஸ்லாமியர்கள் இறைவனுக்கு முன்னால் வழிபாடு நிகழ்த்துகின்ற பொழுது பிரார்த்தனை நிகழ்த்துகின்ற பொழுது கையை தூக்கி இப்படி கட்டி நிற்பாங்க கடவுளுக்கு முன்னால் நிற்போம் நீ எப்பொழுது தக்பீர் கட்டிட்டு அப்படி நிற்கிறியோ இறைவனே உன் சபைக்கு முன்னால் உனக்கு முன்னால் நான் உன்னை பணிந்து இதோ வந்து நிற்கிறேன் அப்படின்னு வந்து நின்னே இறைவனுடைய இருக்குல்ல அது அப்படியே உங்களுக்கு முன்னால் வந்து நிற்குமா இந்த உணர்வோடு பிரார்த்திப்பது முதல்ல மனதல நம்ம சுத்தி போடுவாங்க தெரியுமா உப்பு சுத்தி போடுவாங்க முதல்ல நம்பறோம் நமக்குள்ள இருந்து ஏதோ ஒன்று வெளியில போகுதுன்னு அப்ப அது போயிடும் இந்த நம்பிக்கை இருக்கு இல்லையா மனதிற்குள் இந்த நம்பிக்கை அதுதான் பல பேர் இடத்துல இல்லை எல்லாரும் சொல்றாங்க ஆனால் பல பேருக்கு அந்த ஆழமான அந்த நம்பிக்கை வர மாட்டேங்குது நான் ரொம்ப பிரார்த்தனையோடு இதை சொல்றேங்க சார் நிறைய விஷயம் சொன்னார் தலைக்குட்டி வெளியில அனுப்புனாங்க எல்லோருக்கும் ஒரு கதை இருக்குல்ல இந்த ஜெனரேஷன்ல முன்னேறின எல்லோருக்கும் ஒரு கதை இருக்கு யாருமே வந்து சில்வர் ஸ்பூன் வச்சுட்டு பிறந்தவங்க இல்லை வாழ்க்கையின் உயரங்களை எட்டியவர்கள் ரொம்ப ஆழமா சில விஷயத்தை யோசிங்க நினைங்க அது உங்க காலடிக்கு வருதா இல்லையான்னு பாருங்க இன்னிலிருந்து யோசிங்க ஆனா கமிட்மெண்ட் கமிட்மெண்டோட யோசிங்க இதை நான் முடிக்க வேண்டும் என்ற கமிட்மெண்டோட ஒன்றை யோசித்தால் அது வரும் எங்க வீட்டுல நாங்க அஞ்சு பேருங்க எங்க அம்மா அப்பா ஒவ்வொரு மாசமும் சினிமா போவாங்க ஒவ்வொரு மாசம் போவாங்க ஆனா அஞ்சு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் குடிப்போம் நாங்க நாலு பேரை வெயிட் பண்ணுவோம் எங்க அம்மா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க அவங்க பீரோ திறந்து அந்த ஸ்னோ ஒன்று வரும் அந்த ஸ்னோ போட்டாலே இப்படி இப்படி தொட்டு தொட்டு போடுவாங்க அப்படி பாப்பேன் போனாலும் தெரியும் அப்பாவோட சினிமா போறாங்க ஆனால் யார் டேனோ அவங்க தான் கூட போவாங்க ஒருத்தர தான் கூட்டி போவோம் என் டைன் முடிஞ்சிருச்சுன்னா என்கிட்ட சினிமா போறாங்கன்னு சொல்ல மாட்டாங்க என்கிட்ட எங்க போவேன் போறேன்னு சொல்லுவாங்கன்னா சுடுகாடு போறேன்னு சொல்லுவாங்க ஹபரஸ்தான் அப்படின்னு பாருங்க அப்போதான் கோவத்தில் புள்ள தகுந்து வந்து அப்போ நான் சொல்லுவேன் நானும் வரேன்னு சொல்லுவேன் ஹபரஸ்தான் தெரியும் சினிமா தேட்டர் தான் நானும் வரேன்னு சொல்லுவேன் எனக்கு சினிமா பாக்கிறதுக்கு பிடிக்கும் ஒரு ஒரு வாட்டி தான் நாலு மச ரேட் பண்ணுங்க அப்படி நான் போய் பார்த்த ஒரு படம் இதுவரைக்கும் என்னால மறக்க முடியாத ஒரு படம் இது இன்னைக்கு கூட மறக்க முடியலைங்க இன்னைக்கு கூட ஓடி போய் அந்த अलाவுதீனை பாத்துட்டு வந்த انا வந்த फर्स्ट டேவே போய் பார்த்துட்டு அவ்ளோ பிடிக்கும் எனக்கு அந்த கதை பட்டணத்தில் பூதம் படம் பாத்திருக்கீங்களான்னு தெரியல என்ன சின்ன வயசுல அந்த வயசுல நான் மனசுக்குள்ள லட்டு பெரிய பெரிய வடை எல்லாம் எடுத்துக்கிட்டு திருப்பதியிலேருந்து டைரெக்டாக கொண்டு வருவாங்களா அதெல்லாம் ஆனால் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன் அடுத்த மாதம் வேற படத்துக்கு ஒருத்தருக்கு மூணு நாளில் சொல்கிறேன் பத்து நாளில் சொல்கிறேன் எங்கள் அக்காவுக்க அதே படத்தை போங்க எங்க அக்கா பார்க்கணும் அந்த படத்தை ஏன்னா நானும் எங்கள் அக்காவும் ஜோடி எங்கள் அம்மா சொன்னாங்க அதெல்லாம் இல்லை ஒரு படத்தை பொறுத்தடவை பார்க்குறத ஜாஸ்தி அதெல்லாம் பார்க்க முடியாதுன்னு இப்போ அடுத்த மாதம் படமே கிடையாதுட்டாங்க என்னன்னு தெரியலங்க நாலு வருஷத்துல அந்த படம் டிவியில் போட்டாங்க எங்கள் வீட்டில் டிவி கிடையாது எங்கள் அக்காவுக்கு கண்ணு தெரியாது சோடாபுட்டி பக்கத்து வீட்டில் தான் டிவி ஒம்பது பைசா கேட்கறாங்க ஐம்பது பைசாலாம் எல்லாம் இல்ல எப்படியாவது கெஞ்சி கூத்தாடி போய் அவங்க வீட்டுல தனி கிணி கொடுத்தோம்னா உள்ள உட்கார வச்சிருவாங்கன்னு எவ்வளவு முயற்சி பண்றாங்க எங்க அக்காவை கையில பிடிச்சிட்டு புல்லா கதை சொல்லிட்டு அவ கையை கொடுத்து உட்காந்துட்டு இருக்கான் பக்கத்து வீடு கூட்டிட்டு போன காசு எல்லாம் உள்ள அனுப்ப மாட்டேன் கூட்டிட்டு மேல வந்து எங்க அம்மா காசு கேட்கறாங்க இந்த அத்திவரதர் மாதிரியே படுத்துட்டு இருக்காங்க படுத்துட்டு இருக்காங்க தூங்குற மாதிரி படுத்துட்டு இருக்காங்க காலை பிடிச்சி பார்த்தோம் ஏழு மணி ஆயிடுச்சுங்க இதுக்கு மேல அந்த பூதத்தையாவது காட்டிருந்தேன் அக்காவுக்கு கையில பிடிச்சிட்டு தெருவில் ஓடுறேங்க நான் திருப்பூர் வீடுன்னு ஒரு வீடு இருக்கு எங்க தெருவில் திப்பு தெருவில் திருப்பூர் பனியன்காரங்க வீடு பல மாடி கட்டிருப்பாங்க உங்க வீட்டில் டிவி இருக்குன்னு தெரியும் எனக்கு கூட்டிட்டு போறேன் கதவு அடைச்சிருக்கு கதவு தட்டுறேன் திறக்கிறாங்க செய்திக்கு அஞ்சு நிமிஷம் இருக்கு ஏழு ஏழு செய்தி எங்க அக்கா அந்த படம் பார்க்கணும்னா செருப்பு எல்லாம் இடத்துல உட்கார சொல்றாங்க நல்ல படம் படம் உட்கார உட்காருங்கிற எங்க அக்காவை எங்க அக்கா இல்ல செருப்பு கிட்ட உட்கார்றது ஒன்றும் பிரச்சனை இல்லை சொல்லிட்டானா எனக்கு கண்ணு தெரியாது ரீங்கிறாங்க அவ்வளவு தூரம் டிவி தெரியலங்குது எங்க அக்கா என்ன பண்றதுன்னு தெரியலங்க மனசெல்லாம் அப்படி ஒரு நெருப்பு எங்க அக்கா கைய புடிச்சிட்டு வீட்டுக்கும் டிவி சொந்தமா காசு வாங்கி சம்பாதிச்சு வீட்டுல டிவி போட்டு அப்புறமா தான் டிவி பாக்க அந்த வினாடியில முடிவு பண்றேன் அந்த வினாடியில முடிவு பண்றேன் அது வரைக்கும் சொந்தமா வீட்டுல என்னுடைய பேச்சு போட்டியில நான் சம்பாதிச்ச காசை கொடுத்து மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் சூப்பர்னு ஒரு ஒரு டிவி போட்டி எங்க அம்மா இருக்குதே அதையும் டோர் போட்டு லாக் பண்ணி வச்சிடும் தெரியும் டோர் வரும் டிவிக்கு மொதல் நல்லா டோர் போட்டு லாக் பண்ணி கடைசி வரைக்கும் எங்க அக்காவுக்கு நான் பட்டணத்தில் புதம் காட்டவே முடியல அவ்வளவுதான் ஒரு படம் வந்துட்டு போயிடுச்சு எம்ஏ முடிக்கிறேன் டெல்லியில இருந்து ஒரு லெட்டர் தூர்தர்ஷன்ல சென்சார் கமிட்டி மெம்பருக்கு செலக்ட் ஆயிருக்கிறதுல உங்க பேர் வந்து ரெக்கமெண்டேஷன்ல போயிருக்கு நீங்க இன்டர்வியூக்கு போய் அட்டன் பண்ணுங்க நான் இன்டர்வியூக்கு போறேன் அப்ப நடராஜன் சார் வந்து ஹெட் ஆஃப் த தூர்தர்ஷன்ல இருக்காரு உள்ள போறேன் ஐநூறு ரூபாய்க்கு காசு காசோல கொடுத்து டிவி பார்க்க சொல்றாங்க அதுல வரக்கூடிய படங்களை நாம வந்து சென்சார் பண்ணனும் சென்சார் பண்ணி கையெழுத்து போட்டோம்னா அவங்களுக்கு காசு போகும் ஏ கிரேடுக்கு மூணு லட்சமோ ஏதோ பி கிரேடுக்கு ரெண்டரை லட்சம் சி கிரேடுக்கு வந்து ரிஜெக்ஷன் ஏதோ இருக்கு கையில பேப்பர் வச்சுக்கிட்டு படம் பாக்குறதுக்கு என்ன படம் எந்த படம் பார்க்க முடியாம திரு திருவா ஓடுனோ எந்த படத்தை என் தங்க அக்காவுக்கு காட்ட முடியாம மனதில் வைராக்கியத்தை வளர்த்து கொண்டேனோ அந்த படம் ஏசி ரூம்ல நானும் ரெண்டே ரெண்டு பேருக்கும் எங்களுக்கு மட்டும் பிரத்யோகமா போட்டு காட்டி கையில ஒரு பேப்பர் கொடுக்கறாங்க அந்த பேப்பர்ல எழுதுறேன் தமிழகத்தில் உள்ள அனைத்து குழந்தைகளும் மகிழக்கூடிய வகையில் இந்த படம் படமாக்கப்பட்டிருப்பதனால் அனைவருக்கும் இது ஒளிபரப்பலாம் என்று பரிந்துரை செய்கிறேன் ஏ கிரேட் வழங்கப்படுகிறது போடுறேன்